அலா ரசூலிஹில் கரீமி அம்மாபாத் ஃபகத் கால அல்லாஹு தஆலா வஃபில் ஃபுர்கானில் அலீம் வஃபில் குர்ஆனில் மஜீத். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். என கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு செயல் புயல். நம்ம எந்த ஒரு செயலை செஞ்சாலும் விரைவாக செய்யணும். எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து தாமதப்படுத்தக்கூடாது. விரைவாக செய்யக்கூடிய அமல்களை பற்றி நம்ம இஸ்லாத்தில் ஹதீஸ்களே ஹதீஸ்களே இருக்குது. இதில் வந்து முக்கியமாக வந்து கூறப்படுறது என்னென்னா வெள்ளிக்கிழமை குளி வெள்ளிக்கிழமை கடமைகளை பற்றி. வெள்ளிக்கிழமை வந்து நம்ம கட்டாயமாக குளிக்கணும், பல் துவக்கணும், மற்றும் வந்து நறுமணங்கள் பூசணும், அப்புறம் நகை வெட்டுறது, இந்த மாதிரி கடமைகளை பற்றி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கடமைகள் எல்லாமே வந்து பருவமடைந்த ஒவ்வொருவரின் மீதும் வந்து கடமையாக இருக்குது. நபிசல்லா அலிஸ்லாம் வந்து கூறுறாங்க, இது போன்ற செயலை வந்து தாமதிக்காமல் உடனே வந்து செய்யணும், இதை வந்து தாமதம் காட்டக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. விரைவான அமல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இஸ்லாத்தில் வந்து சில கடமைகள் வந்து குறிப்பிட்ட நேரங்களில் வந்து செய்ய வேணும். அதாவது உதாரணத்துக்கு தொழுகை தொழுகை வந்து குறிப்பிட்ட நேரங்களில் வந்து தொழுதாதான் அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். அதே மாதிரி நம்ம தொழுவதுக்கு முன்னாடி வந்து முழுமையாக வந்து ஒழு செய்யணும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை கடமைகள், வெள்ளிக்கிழமை வந்து வந்து நம்ம வந்து குளிக்கணும், நகை வெட்டணும், அதே மாதிரி வந்து பல் தூக்கணும், நறுமணம் பூசணும், நம்மள்ட்ட இருக்கிறதுலே புத்தாடை எதுவோ அதை வந்து அண் அணியணும். இது எல்லாமே வந்து பருவமடைந்த ஒவ்வொருவரின் மீதும் வந்து கடமையாக இருக்குது. அப்புறம் அமல்களின் சிறப்பு. சில ஹதீஸ்களை படி பார்த்தோம்னா வந்து குறைவான அமல் வந்து நிறைவாக செஞ்சோம்னா அதுவே சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அவசியமாக அவசரமாக செஞ் செஞ்சு அதை வந்து நிறைய அமல் செஞ்சாலும் நம்ம வந்து குறைவாக செஞ்ச அமலே வந்து சிறந்து சிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை இந்த அமல்கள்லாம் வந்து நம்ம வந்து தாமதப்படுத்தாமல் வந்து செய்யணும். அவ அவசரம் என்பது வந்து ஷைத்தானுடைய குணம். ஆனால் வந்து இந்த அஞ்சு விஷயங்களில் மட்டும் வந்து நபிசுல்லா அலிஸ்லாம் சொல்கிறாங்க நம்ம வந்து விரைவாக செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னென்னா பார்த்தீங்கன்னா, பசித்தவருக்கு உணவளிப்பது, மையத்தை வந்து அடக்கம் செய்வது, வயதுக்கு வந்த பெண்களில் வந்து மனம் முடித்து கொடுப்பது, கடன் அடைப்பது, தௌபா செய்வது, இது எல்லாமே வந்து நபி சுன்னத் அப்படின்னு ஹதம் ர ஹதம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வந்து கூறுறாங்க. நபிசுல்லா அலிஸ்லாம் வந்து ஹல்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்து வந்து சொல்கிறாங்க, மூணு விஷயங்களை வந்து பிற்படுத்தாத. என்னென்ன அப்படின்னா, நேரம் வந்ததும் தொழுகிறது, அப்புறம் மரணித்து விட்டால் அடக்கம் செய்கிறது, பெண்களுக்கு வந்து தகுந்த ஜோடி அமைந்து விட்டால் திருமணம் முடித்து வைக்கிறது. திருமணம் வயது வந்த திருமணம் வயது அடைந்த பெண்கள் வந்து குறிப்பிட்ட காலத்திலே வந்து மணம் முடித்து வைக்கணும் அப்படின்னு இஸ்லாம் வலியுறுத்துது. இது ஏன் அப்படின்னா இது ஏன் அப்படின்னா இப்போ இருக்க நம்ம வாழக்கூடிய நம்ம காலத்தில் வந்து ரொம்ப மோசமான காலமாக இருக்குது. எங்கே திரும்பினாலுமே வந்து ஆஹ் அசிங்கம் அ- அசிங்கம் ஆபாசம், அனாச்சாரம், இந்த மாதிரி வந்து எங்கே திரும்பினாலுமே இதுதான் இருக்குது. அப்போது இந்த சூழ்ச்சிகள்லேருந்து நம்ம பெண் பிள்ளைகளை பாதுகாக்கிறதுக்காண்டி தான் அவசரமாக நம்ம வந்து மணம் முடித்து வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து தௌபா. நபிசுல்லா அலிஸ்லாம் வந்து சொல்கிறாங்க, தௌபா வந்து நீங்கள் விரைவாக செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து ஒரு ஹதீஸ் இருக்குது. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாமோட காலத்தில் வந்து பனு இஸ்ரா வேடவர்களுக்கு வந்து பெரிய பஞ்சம் வந்துச்சு. அப்போ வந்து அங்கே இருந்த மக்கள் எல்லாமே வந்து நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் கிட்ட வந்து எங்களுக்கு மழை மழை பொழிய வந்து அல்லாஹ் கிட்ட துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்கிறாங்க, சரின்னு சொல்லிட்டு சுமார் வந்து எழுபதாயிரம் மக்களை வந்து ஒரு பா பாலை பெ- பெருவெளியில வந்து ஒன்று திரட்டுறாங்க. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து துவா கேட்குறாங்க, யா அல்லாஹ் எங்களுக்கு மழை பொழிவாயாக, உன்னுடைய அருளை எங்கள் மீது இறக் இறக்கி வைப்பாயாக, பால் குடிக்கும் குழந்தைகள், மேய்ந்து திரியும் மே மேய்ந்து திரியும் கால்நடைகள், வணக்கத்தில் ஈடுபடும் பெரியோர்கள் வணக்கத்தில் ஈடுபடும் பெரியோர்கள் இவர்கள் பொருட்டா வந்து எங்களுக்கு வந்து இந்த மழையை வந்து நீ கொடுப்பாயாக அப்படின்னு சொல்லி எவ்வளவோ கெஞ்சி துவா செஞ்சோம். அவங்க வந்து அல் வானம் வந்து அதோட உஷ்ணத்தை குறைக்கவே இல்லை. இது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து யோசிக்கிறாங்க. அப்போ வந்து அல்லாஹ் கிட்ட இருந்து ஒரு செய்தி வருது. என்ன அப்படின்னா, உங்க இந்த கூட்டத்துல வந்து நாற்பது வருடம் பாவம் செஞ்ச ஒருத்தன் வந்து இருக்கான், அவனாலதான் உங்க மழை வந்து தடுக்கப்படுது, அவனை முதல்ல நீங்க வெளியேத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்விட்ட இருந்து ஒரு செய்தி வருது. இதை கேட்ட நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்றாங்க, அஹ் சத்தமிட்டு சொல்றாங்க, பாவியே நீ வெளியேறிடு, கூட்டத்தை விட்டு வெளியேறிடுன்னு சொல்லும் போது அந்த பாவம் செஞ்சவன் வந்து இருபுறமும் திரும்பி பார்க்கறான். அப்படி பார்க்கும்போது யாருமே வெளியேறலை அப்படின்றவ தன்னை தான் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி அவன் நினைச்சிட்டு, இப்போ வந்து நம்ம அந்த கூட்டத்திலே இருந்தோம்னா மழை வந்து தடுக்கப்படும், இந்த கூட்டத்துலேருந்து நம்ம வெளியேறணும்னா நம்மளுக்கு கேவலம், இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவன் குழப்பமாக யோசிச்சுட்டு இருக்கும்போது அவனுக்கு வந்து ஒரு யோசனை வருது, அல்லாஹ் கிட்ட தௌபா செய்யலாம் அப்படின்னு சொல்லி அவன் யோசிக்கிறான். யோசிச்சுட்டு அவன் வந்து அல்லாஹ் கிட்ட வந்து தௌபா செய்யறதுக்கு இது பண்ணுறான். யாருக்கும் தெரியாமல் வந்து அவனோட ஆடைக்குள்ளே வந்து அவன் முகத்தை வந்து விட்டுக்கிறான். விட்டு அவன் வந்து அல்லாஹ் கிட்ட கேட்குறான், அல்லாஹ் நான் நாற்பது வருடம் உனக்கு மாறு செய்து விட்டேன், என்னை தண்டிக்காமல் தாமதப்படுத்தினாய், இப்போது உன் இப்போது தௌபா செய்ய உன் படி ஏறுகிறேன், என்னையே மன்னித்து ஏற்றுக்க ஏற்றுக்கொள்ள மாட்டாயா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து அழுகுறான். கண்ணீர் மழுக அழுவும் போது அப்போ வந்து அவனோட கண்ணீர் வந்து அந்த பூமியில படுறதுக்கு முன்னாடியே வந்து அருள்மழை வந்து பூமியை ஃபுல்லாக நனைச்சிருது. அப்போ வந்து நான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு ஒன்றுமே புரியலை, ஏன் எப்படி இது நடந்துச்சு, யாருமே வெளியேறாம எப்படி மழை வந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து யோசிக்கும் போது அப்போ வந்து அல்லாஹ் கிட்ட கேட்குறாங்க, இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லும் போது அல்லாஹ் வந்து சொல்கிறான், மழை தடுப்பதற்கு காரணமானவனே மழை பெய்ய காரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இதில் வந்து அவன் வந்து என் பக்கம் திரும்பி விட்டான், அவன் என்னுடைய பிரியமான அடியாராக ஆகிவிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. சொல்லும் போது மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்கிறாங்க, யா அல்லாஹ் எனக்கு இப்பயாவது வந்து அவர் அடையாளம் காட்டு அப்படின்னு சொல்லும் போது அல்லாஹ் வந்து சொல்கிறான், அவர் வந்து எனக்கு மாறு செய்த போதே வந்து அவரை நான் கேவலப்படுத்தலை, இப்போ வந்து அவர் எனக்கு பிடித்தமான அடியாராக ஆயிட்டாரு, இப்போ வந்து இப்போ எப்படி நான் அவனை கேவல கேவலப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இதுதான் நம்ம இஸ்லாமத்துக்கும் மற்ற மார்க்கங்களுக்கும் உள்ள வித்தியாசம். மற்ற மார்க்கங்களில் வந்து பாவம் செஞ்சதை வந்து தள்ளி வைக்கிறது, ஒதுக்கி வைக்கிறது, அவங்க வந்தால் ஒரு மாதிரி பார்க்குறது, இந்த மாதிரி அவங்கள ஏளனமாக நினைக்கிறது, இந்த மாதிரிலாம் பண் பண்ணுவாங்க. ஆனால் வந்து பாவிகளை கூட கண்ணியமாக நடத்தணும், பாவிகளோட கண்ணியத்தை வந்து பாதுகாக்கும் அப்படின்னு சொல்கிற ஒரே மார்க்கம் வந்து இஸ்லாம். இதை வந்து பா பாவமன்னிப்பு பாவமன்னிப்பை பற்றி எவ்வளோ இதுவாக சொல்லியிருக்காங்களோ இந்த பாவமன்னிப்பை கேட்குற வழிமுறையுமே வந்து நம்ம இஸ்லாத்தில் சொல்லியிருக்காங்க. அதாவது தௌபா செய்யறதுக்கு முன்னாடி வந்து மிக முக்கியமான ஏழு விஷயங்களை வந்து நம்ம வந்து கடைபிடிக்கணும். ஒன்று வந்து என்னென்னா பாவத்தை பாவம்னு எண்ணணும். பாவத்தை வந்து முதல்ல நம்ம வந்து நம்ம பாவம் செஞ்சுட்டோம், அது வந்து பெரிய பாவம் அப்படின்னு சொல்லி நம்ம எண்ணணும். ஆனால் இந்த காலத்தில் வந்து பாவம் வந்து இப்போ உள்ள நவீன காலத்தில் வந்து பாவத்தை பாவமாகவே எண்றது கிடையாது. அதாவது பொய் சொல்கிறது, வட்டி வாங்குறது, பிறர் பொருளை அபகரிக்கிறது, அநியாயம் செய்கிறது, அந்நிய ஆண்களோட பெண்களோட சகஜமாக பழகுறது, குடிக்கிறது, இந்த மாதிரி வந்து பல குற்றங்கள் வந்து குற்றங்கள்னே வந்து ஏற்றுக்கொள்ள ப படுறதில்ல. இரண்டாவது அதை வந்து விட்டுட்டு நம்ம வந்து நம்ம பாவம் செஞ்சுட்டோம், அது நம்ம பாவம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதல்ல எண்ணணும். அது ரெண்டாவது விஷயம் வந்து நம்பிக்கை. நம்மளோட பாவ நம்ம பெரிய பாவம் செஞ்சுட்டோம், அல்லாஹ் நம்மளை மன்னிப்பானோ மன்னிக்க மாட்டானோ அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கக்கூடாது. நம்ம பாவம் செஞ்சுட்டோம், அல்லாஹ் கிட்ட தௌபா கேட்போம், அல்லாஹ் நம்மளை மன்னிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியோட நம்ம நம்பிக்கை வச்சு அல்லாஹ் கிட்ட பாவம் கேட்கணும், பாவ மன்னிப்பு கேட்கணும். மூணாவது விஷயம் என்னன்னா அல்லாஹ் தௌபா வந்து அல்லாஹுக்காக மட்டுமே இருக்கணும். நம்ம வந்து வேற ஏதோ சிந்தனையில வந்து தௌபா செஞ்சோம்னா அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது. பாவத்தை விடுவதும் தௌபா செய்வது தௌபா செய்யும் போதும் அல்லாஹுடைய அச்சம் வந்து நம்ம உள்ளத்துல இருந்துகிட்டே இருக்கணும். அப்பதான் அந்த தௌபா வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். நாலாவது வந்து பாவத்திலிருந்து விலகணும். முதல்ல நம்ம பாவம், இப்போ நம்ம ஒரு பொய் சொல்லிட்டு இருக்கோம், அந்த பொய்ல இருந்துகிட்டே நான் த பாவம் செஞ்சுட்டேன் என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி தௌபா கேட்கக்கூடாது. தௌபா கேட்கக்கூடாது. நம்ம வந்து அந்த பொய் சொல்றதை நிப்பாட்டிட்டு அந்த பாவத்தை வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தௌபா கேட்கணும். அந்த பொய்யில அந்த பாவத்துல இருந்து கொண்டுட்டே நம்ம தௌபா கேட்டோம்னா அது வந்து கண்டிப்பா வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது, அது வந்து வீணாதான் போகும். அஞ்சாவது விஷயம் வந்து இனிமே அந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதி கொள்ளணும். நம்ம வந்து இனிமே அந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி உறுதி கொண்டுட்டு தான் நம்ம வந்து தௌபா கேட்க ஆரம்பிக்கணும். அப்புறம் ஆறாவது விஷயம் வந்து பாவத்தை பாவத்தை நம்ம பாவம் செஞ்சுட்டோம், அது வந்து தப்பு அப்படின்னு சொல்லி நினச்சி நம்ம மனம் வருந்தி அழுகணும், கண்ணீர் மல்க அழுகணும், மனம் வருந்தணும், நம்ம பாவம் செஞ்சுட்டோம் அதனால நம்ம இதுக்கு மேலே அதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனம் வருந்தணும். ஏழாவது வந்து மேற் மேலே கூறப்பட்ட எல்லா விஷயங்களையும் வந்து பேணி தௌபா செஞ்சோம்னா நம்ம தௌபா வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்படும்.
வல்லோன் அல்லாஹ் நம் மரணிக்கும் முன் நம் செய்த பாவங்களுக்கு தௌபா செய்யும் பெரும் பாக்கியத்தை தந்தருள்வானாக. நம் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து நம்மை தூய்மைப்படுத்துவானாக. வாஹிரு தவ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.